ஓகே, இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற இடம் எங்கண்டா சிங்கமலை குகையில் முடிவிடத்தை தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு அங்கால போகணுமாண்டா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டரு அஞ்சூறு கிலோமீட்டரு கிட்ட உள்ளுக்கு நடக்கணும் குகைக்குள்ளால. அது சரியான இருட்டாக இருக்கும். காலையில் ஏழு மணி வந்து கொண்டு போய் கொண்டிருக்கோம். ஏழரைக்கு ஒரு ட்ரெயின் வருமாம். அந்த ட்ரெயினுக்கு பிறகு அந்த பாதையால் ட்ரெயின் இனி வராது. அந்த ட்ரெயின் போன பிறகு தான் உள்ளுக்கு போகிறோன்னா போய் பார்க்கலாம். கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரோட்டால் போகிறது தான் காட்டும். ஹட்டன் டவுனுக்குள்ளே வந்துட்டு இடையால ஒரு ரோட்டு ஒன்று வரும். இந்த ரோட்டு வந்து ஹட்டன் டவுன் ஹாலுக்கு சரி முன்னுக்கு இருக்கிற அந்த பாலத்துக்கு வந்தீங்கண்டா
பக்கத்தில் சின்ன படிக்கட்டுகள் இருக்கு.
பக்கத்தில் சின்னதாக படிக்கட்டுகள் இருக்கும். அந்த படிக்கட்டுக்கு வந்தீங்கண்டா இறங்கி கீழுக்கு வந்தீங்கண்டா அந்த ரயில்வே ட்ராக்கால் நடந்து போனால் சரி. சரியான மழை பெய்யுது காலையிலையும். ரெயின் வந்துண்டா சைட்டில் இங்கே நிற்கும். குகைக்குள்ளேயும் ட்ரெயின் வந்தால் சைட்டில் நிற்கலாம். ஆனால் இப்போ மழை பெய்யறதால வந்து குகைக்குள்ளால மேலால் வடிகிற தண்ணி வந்து உள்ளுக்கு இறங்குமா. அந்த முடிவிடத்தில் இருக்கிற ஓ நீர்வீழ்ச்சி ஒன்றை தான் திசை மாற்றி விட்ருக்காங்க ஒரு இடக்கு. அப்போ அதில் வர தண்ணி வழியிறது வடிவாக இருக்கும். அதுதான் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கோம். ஏழு மண்டா டனலுக்குள்ளே போக ஏழு மண்டா போய் காட்டுறேன். ட்ரெயின் வரலாம். இந்த அந்த குகைக்குள்ள ட்ரெயின் வருது, தெரியுதா தெரியல உங்களுக்கு? ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த வருது. இந்த வியூக்காக தான் வந்தது. கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, அங்கே போயிடாதுப்போ, அங்கே போயிடாது. இங்கே மிகவும் அழகான இடம். ரெண்டு பக்கம் மலை, நடுவில் குகை, இந்த சைட்டில் தண்ணி வழிஞ்சு கொண்டு இருக்கும். ஏ இந்த போகுது ட்ரெயின். இப்போ நம்ம நடந்து போவோம் உள்ளுக்கும்.
ஹட்டன் வந்தால் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்கள் இது உண்டு. வயிற்றால தண்ணி வந்து கொண்டே இருக்கும், தண்ணி ஒழுகி கொண்டே இருக்கும் அப்பையும். இது வந்து முதல் நீர்வீழ்ச்சி கொண்டு வந்து நீர்வீழ்ச்சியை வந்து இப்போ இந்த குகைக்காக திசையை திருப்பி விட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அது சொட்டு சொட்டா வர தண்ணிகள்லாம் இதை வந்து கொண்டு இருக்குது. பார்க்க மிகவும் அழகான ஒரு இடம். பார்த்தீங்கன்னா தண்ணி வடிஞ்சு கொண்டே இருக்கும். இந்த மழை நேரம் பண்ணுறதால இன்னும் அதிகமாக தண்ணி வந்து கொண்டே இருக்குது. சரியான
இங்க நடுவில் வலிக்குது.
ம் தோச்சடிங்க.
அடிக்க அடிக்க பயமா இருக்கு. போச்சு நல்ல.
இதுக்குள்ள ஒன்றும் தெரியாது. போ பார்க்க போனாரு
உங்களோட ஃபோன் இந்தாங்க, வச்சுக்கொள்ளவா? ஆ.
குகைக்கு அங்கால போய் உங்களை காட்டுறேன். இந்த குகைக்குள்ளே சரியான இருட்டாக கிடக்குது. மற்ற பக்கத்துக்கு போய் காட்டுறேன். கொஞ்சம் நல்ல டோர்ச் ஒன்று இருக்கு வேண்டாம். ஓகே, ஃபோன் டோர்ச்லாம் போய் கொண்டிருக்கோம். இந்த அளவுக்கு பவர் இல்லை. சரியான வவ்வால்.
வரும்போது மாஸ்க் கொண்டு போட்டு வந்தால் நல்ல சரியான வௌவால் எச்சமும் மனமுமா இருக்கு. மாஸ்க் கொண்டு போட்டு வந்தால் நல்ல, மற்றபடி கஷ்டம். இன்னும் குரல் வார
ஆமா.
வௌவால் சத்தம் விளங்குமான்னு நினைக்கிறேன்.
இங்கே சத்தமாக இருப்போம்.
வெளிப்பக்கம் வந்தாச்சு, மற்ற பக்கம் இதுக்குள்ள ரெயின் வந்துட்டா சைட்டில் நிற்கிறதுக்கு மேலாது. அதனாலே ரெயின் ஏழரை ரெயின் போன பிறகு உள்ளுக்கு வரதான் நல்ல யோசனை. குகைக்குள்ளே வந்து நிற்கிறன்றது சரியான ஒரு முடிவில்லை. சரியான மனமும் வௌவால் வேறு, ரெண்டு பக்கம் தண்ணி அது இதுண்டு காலில் காயங்கள் இருந்து இன்னும் தேவையில்லாத அர்த்தங்கள் எல்லாம் வந்து சேரும். ஓகே, முடிவுக்கு வந்துட்டோம்.
திரும்பி எடுங்க.
பார், இதில் வடிவான கோயில் ஒன்று இருக்குது. சரியா ரயில் தண்டவாளத்தை ஒட்டினதோடைய ஒரு கோயில் ஒன்று இருக்குது, காளி கோயில், முத்துமாரியம்மன் கோயில். இது கொட்டக்கலை அண்ணா.
இது வந்து கொட்டக்கலை கொட்டக்கலை இது பணி போகும்.
இது வந்து இஞ்சல
இது வரும் அந்தோணி மலைன்னு சொல்லி இடம் தான் சுரங்கமா சுரங்கத்துக்கு தான்.
ஆ
கொட்டக்கடை போகணும் பணி. அந்த பாலத்தில் தாண்டினா தான் கொட்டக்கடை
ஆ இன்னும் தாண்டி போகணும் வேணே.
பாலம் போகணும் இன்னும் முன்னுக்கு
ஆ இங்கே பார்க்குறதுக்கு எதுவும் இருக்கா?
இருக்கு இருக்கு அது பெரிய பாலம் இருக்குது.
இரு, இங்கே பக்கத்துலையா இல்லை தூரம் போகணுமா?
நீங்கள் போகணும்.
தூரம் போகணும் வேணே.
அறுபத்தடி பாலம்.
எத்தனை கிலோமீட்டர் வரும்? எது எவ்வளோ தூரம்?
இங்கே எனக்கு கிலோமீட்டர் வராது, ஒரு எழுநூற்றம்பது மீட்டர் எட்நூறு மீட்டர் வரும்.
ஆ அப்படி
கிலோமீட்டர் வரும்.
சரி. ஆ சரி.
போகலாம் போகணும்.
அதாவது பாலம் கொண்டு வருவோம். எழுநூறு மீட்டருக்கிட்ட வருவோம் அந்த பாலம். மலையாக போகிற பாதையில் மிக நீளமான சுரங்கம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அடி நீளமாம். அந்த கிட்டத்தட்ட அஞ்சூறு மீட்டர் அறுநூறு மீட்டர் வரும் நீளம் இந்த சுரங்க பாதையில் நீளம். சரி, இப்போ அங்கே இந்த கொட்டக்கலை பாலத்தோட போய் பார்த்து வரும்.
நிறைய இருக்கு போட்டோ.
அந்த போய் கொண்டிருக்கிறது இந்த கொட்டக்கலை பாலத்துக்கு போய் கொண்டிருக்கோம். நீ அவிடத்தை ஒரு போய்த்து உங்களுக்கு காட்டுறேன்.
பின்னுக்கு திரும்பி பாருங்க. காலையில வந்தீங்கன்னா
காலையில் வந்தால் தான் அந்த அழகை ரசிக்கலாம். அல்லது மாலையில் வரும். இடையில மதியத்தில் வந்தால் இந்த நேரமும் சரியாக இருக்கும். மழை பெய்யறதால ஓகே இருக்கும். என்ன மழை வந்து பெய்யுது நிற்கிது பெய்யுது நிற்கிது மாறி மாறி இருந்தாலும் அசராமல் வந்தால் தான் உண்டு. அது பெய்யும் பெய்யறது பெய்யட்டு கொண்டு ஓட்டு.
என்ன மாதிரி நடக்கிறதுக்கான தெம்பை கொண்டு வச்சுக்கோங்க வாங்க.
ம்
எல்லாம்
ஒரு ஒரு அஞ்சூறு மீட்டர் இருக்கு வண்டு. இது கிட்டத்தட்ட அந்த டா குகை எண்டில் முடிவில் இருந்து ஒரு ஒன்று தசம் ஆறு கிலோமீட்டர் அப்படி இருக்கும். என்ன ட்ரெயின் போகிறதுக்கு முதல்ல இந்த பாலத்தோட பார்க்கணுமாம. என்னண்டா நிற்கிறதுக்கு இடம் இல்லை, அகலம் கொஞ்சம் காணாதன்னு சொன்னாங்க.
குடி குடி என்னாச்சு?
அட்டையான் பார்த்தேன். இதுதான் அந்த பாலம். இதில் சைட்டால் நடந்து போகணும். ஏன்டா நடுவில் இறங்கினோம்டா கீழுக்கு தான். சைட்டில் நடந்து போகிறது பார்த்து நடந்து போகணும்.
என்ற கீழுக்கு வந்து ரோட் போகுது. கால் எதுவும் பொறுத்து வேண்டா சரி. இந்த ரோட் அப்படியே போகுது. மெது மெதுவாக போவோம். சரியான காற்று சத்தம் விளங்கு நினைக்கிறேன். காற்று அது இந்த இது வேறு சைட்டில் நிற்கலாம், அந்தளவுக்கு சின்ன இது இல்லை, சைட்டில் நிற்கலாம் ட்ரெயின் வந்து இல்லை. ஆனால் சரியான கவனமாக நடந்து போகணும் பாலத்தில். ஏன்னா அந்த இடைவெளிகள் கொஞ்சம் பெரிய இடைவெளி தான் இருக்குது. கீழுக்கு நின்று பார்த்தோம்டா கீழுக்கு பார்த்தாலும் தெரியும் சரியான ஆழம். எப்படி ஒரு அறுபது எழுபது அடி ஆழம், அறுபது அறுபது ஐம்பது அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக தெரியல. கடும் கவனமாக இருக்கும் நடந்து வரக்குள்ள. கொஞ்சம் கால் பழுக்கினாலும் கீழுக்கு விழமாட்டோம், ஆனால் கால் பொறுத்து கொண்டு இருக்கும். அது போய் கா பிச்சு போடுறோம். இரும்பு தானே முன்னாடி கவனமாக இருக்கணும். இதில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதெல்லாம் சரியான கவனம். ட்ரெயின் பத்தரை ட்ரெயின் வாரத்துக்கு முந்தி பிரேக்காக வரணும். ஓகே, ஒரு மாதிரி வந்தாச்சு. ஓகே, இதுதான் அந்த பாலம், சொன்ன பாலம். அங்கே ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது, தெரியுதான்னு தெரியல. அங்கே ரோட் போகுது. சரி, இத்துடன் நமது வீடியோவை நிப்பாட்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.